வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு ஆலோசகராக பிரசாந்த் கிஷோரை நியமித்துள்ளது அக்கட்சி. தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக சமீபத்தில் வளர்ந்து வருகிறது. அதிமுக திமுகவிற்கு மாற்றாக ஒரு கட்சி என்றால் அது தமிழக வெற்றிக் கழகம் என்றால் மிகையாகாது. ஒரு காலத்தில் இந்த இரு கட்சிகளை நம்பித்தான் மற்ற கட்சிகள் இருந்தது. மற்ற சிறிய கட்சிகள் அனைத்தும் இந்த இரு கட்சிகளோடு கூட்டணி அமைத்துத்தான் போட்டியிட வேண்டி இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டின் பொழுது அக்கட்சியின் தலைவரான திரு விஜய் அவர்கள் எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என கூறியிருந்தார். இது மிகப்பெரிய ட்விஸ்டாகவே பார்க்கப்பட்டது. ஏனெனில் பன்னெடுங்காலமாக கூட்டணி மட்டும் அமைத்து கொண்ட அதிமுகவும் திமுகவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதில்லை. ஒருமுறை திமுகவிற்கு தொண்ணூத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். காங்கிரஸ் கட்சியின் தயவால் ஆட்சி செய்து கொண்டிருந்த திமுக காங்கிரஸ் கட்சிக்கு அமைச்சரவையில் பங்கு கொடுக்கவில்லை. இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென புதியதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தருவோம் என அறிவித்தது மற்ற கட்சியினருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் இதுவரையிலும் மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருந்த திமுக அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக இது பார்க்கப்பட்டது. இதனை பயன்படுத்தி கொண்ட அக்கட்சியின் கூட்டணியில் உள்ள சிறிய கட்சிகள் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என தங்களது குரலை ஓங்கி ஒலிக்க தொடங்கியது. தமிழக வெற்றிக் கழகத்தின் ஸ்ட்ராட்டஜிகளில் ஒன்றாக இது பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அதிமுக திமுகவினுடைய கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருந்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் இப்பொழுதுதான் உருவாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தை நம்பி புதியதாக கூட்டணி வருபவர்களுக்கு இது போன்ற ஆஃபர்களை வழங்கினால் கண்டிப்பாக வருவார்கள் என்பதுதான் அவர்களுடைய புதிய திட்டம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய ஆலோசகராக ஜான் ஆரோக்கியசாமி நியமிக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட போது அக்கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் என்ற பதவி வழங்கப்பட்டது. அவர் இணைந்தவுடன் அதிமுகவில் இருந்த ஐடி விங் இணைச் செயலாளரும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வந்தார். அவருக்கு அதே பதவி வழங்கப்பட்டது. இப்படி தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு நிர்வாகிகள் சேர்ந்து வந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆலோசகராக ஜான் ஆரோக்கியசாமி தான் நீடிப்பார் என்று சொல்லப்பட்டு வந்தது. ஏற்கனவே அதிமுக தரப்பில் பிரசாந்த் கிஷோரோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் டீம் தான் அதிமுகவிற்கு அரசியல் கள வியூக பொறுப்பாளர்களாக இருப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை ஏற்பாடு செய்தவர் எடப்பாடி பழனிசாமியின் மகனான திரு மிதுன் அவர்கள். ஆனால் பிரசாந்த் கிஷோர் நேற்று விஜயின் இல்லத்திற்கே வந்து விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு இரண்டரை மணி நேரம் நடைபெற்றது. இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்தவர் திரு ஆதவ் அர்ஜுனா என்று கூறப்படுகிறது. இதன் பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தால் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சிறப்பு ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் செயல்படுவார். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களினுடைய சிறப்பு ஆலோசகராகவும் பிரசாந்த் கிஷோர் செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய எழுச்சியையும் புத்துணர்வையும் அளித்திருந்தாலும் கூட அதிமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்துள்ளது. ஏனெனில் அதிமுக ஏற்கனவே புக் செய்து வைத்திருந்த பிரசாந்த் கிஷோரை தட்டி தூக்கியுள்ளது தமிழக வெற்றிக் கழகம். இது ஆதவ் அர்ஜுனாவால் தான் நிகழ்ந்தது என்றால் மிகையாகாது. அதிமுகவின் தேர்தல் வியூக கணிப்பாளராக உருவாக்கப்பட்டிருந்தவரை தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் கட்சிக்கு கொண்டு வந்துள்ளது. நன்றி.